Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க மேக்ஸி ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் வேஸ்ட்டான பார்டரை வச்சு எப்படி ஒரு ஹிப் பெல்ட் ரெடி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பார்டரை வச்சு ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி டபுள் சைட்லேயுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரா எட்ஜஸ்லாம் உள்ளே வரா மாதிரி டபுள் சைடாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் வர எல்லா வீடியோக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான வீடியோ நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடுமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரோப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ரெடிமேட் ரோப் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெடிமேட் ரோப்பில் அது சென்டரில் வந்த அந்த டிசைனை மட்டும் வச்சு நான் ஒரு நாட் மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் சென்டரில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து அந்த சென்டரில் துணி நகலாமல் உங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ண வரும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரோப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று ரெடி பண்ணியாச்சு, இப்போ இன்னொன்று ரெடி பண்ணலாம். இப்போ சென்டரில் ஸ்டிச் பண்ணி நம்ம அதை மடித்து அதோட குறுக்க இந்த மாதிரி நீங்கள் நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு not ready ஆகிடும். இப்போ ரெண்டு ரோப் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பெல்ட்டுக்கு வைக்கிற ரெண்டு ரோப் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதில் அந்த கிளாத்தில் இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த பெல்ட்டில் நம்ம ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அந்த பெல்ட்டை இந்த மாதிரி நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுட்டு சென்டரில் இந்த ரோப்பை வச்சு நம்ம கரெக்டாக அந்த தையலை போடணும். அதாவது அந்த ரோப் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு நம்ம ரோப் ஸ்டிச் பண்ணுறோம். கரெக்டாக நீங்கள் அந்த கிளாத்தோட சென்டரில் இந்த ரோப்பை வச்சு அந்த ரோப் நகலாமல் கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் சைடு ரோப் வச்சுட்டோம். இப் அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வேஸ்ட்டாக போகிற பார்டரை வச்சு சூப்பரான ஒரு ஹிப் பெல்ட் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.